Audio Jungle.
So hi hello welcome guys, நான் உங்களுக்கு Game with Karthick. So நம்ம இன்றைக்கி என்ன மிஷன் பார்க்க போகிறோம்னா ஐ ஃபவுதில்லா அப்படின்ற மிஷன் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும்.
Uh,
ஸோ பாருங்கள்,
Slick. Oh, you must be Michael's boy. Oh, man.
வேறு லெவல் மிஷன் கைஸ் இது.
Right, it could be a real bitch.
இதில் மைக்கிளும் ட்ரெவரும் வேறு வேடத்தில் வருவாங்க.
Be a lot of fun.
We hear you're a competent repo guy, yes?
This is kind of like a little hobby of mine, requisitioning the underappreciated possessions of my contemporaries for some wealthy communists in China who will value them much more. What? Robbing my so-called friends, Slick. Why? Why? Because they have things nobody else has, because they can afford it, because frankly, I'm rich enough to do whatever the fuck I want, and you're poor enough not to ask me any goddamn stupid questions. Now, I mean that as a friend. Namaste.
இந்த வேஷம் கிடையாது, இதுக்கப்புறம் அந்த மிஷனில் வர வேஷத்தை சொன்னேன் கைஸ்.
Sweet value of friendship. Oh, of course, you must be the creaky one.
so வாங்க பார்க்கலாம்.
Not coming from you, please. Mmm. What's going on?
டேட்டோஸ்லாம் நான் தான் போட்டு விட்டேன்.
You're gonna dress up as traffic cops.
எனக்கு பிடிச்ச டேட்டோஸ்லாம் அவனுக்கு போட்டிருப்பேன் ட்ரெவருக்கு.
You're gonna rob two trust fund kids that I know and dislike intensely.
so அவங்க நல்லாயிருக்கும் அவனுக்கு.
Why?
We can get a good price for the vehicles in Asia.
டாப்பில் Michael.
We'll complete the work and
ஆனால் இந்த மிஷனில் வந்து ரொம்ப மெயினான ஆள் யாருன்னு பார்த்தோன்னா நம்ம
So what's going on? Oh, oh, you finally get to realize your childhood dream and dress up as a cop.
Franklin.
Mister Weston's research team like to drive on the freeway.
ஆனால் அதோட மெயினான ஆள் யாருன்னு பார்த்தோன்னா ட்ரெவரும் மைக்கிளும் தான்.
Sounds manageable.
இந்த இதில் வரத்துலேயே ஒரு கேரக்டரோடு வருவாங்க.
You two get one. Let's go.
இந்த இதில் ஒரு மாறு வேடத்தில் வருவாங்க. அதனால் சொல்கிறேன்.
Oh, I hope this shit's phony, homie. My life's already way the fuck out of control. All right, look. I'm a Darwinist, brother, all right? Some prosper and some struggle. Now, are you out of your goddamn mind? This is your lucky break. Choose. Now, are you gonna do this, or have you simply found your level in life? I guess we'll find out. Yeah, I guess we will, homie.
So நம்ம மே ட்ரெவர் ஃப்ராங்க்லின் எடுக்கிற காரை பாருங்கள், ரேஸ் கார் மாதிரி இருக்கும். கார் எடுத்தோன்னா நம்ம கொஞ்சம் நம்மளோட இதை காமிக்கணும்ல, காமிச்சிட்டோம். கார்னால் இப்படி இப்படி ஒரு சுற்றி போடணும், அப்போ தான் வந்து தெரியும். ஸோ வாங்க போகலாம். ஐயோ, ட்ரிஃப்ட் அடிக்கலான்னு பார்த்தோன்னா வேறு லெவலில் போகுது இது. செம்மையாக இருக்குது கைஸ் இந்த காரு. இந்த வழி கிடையாது. ஏன்டா ஏன்டா ஏன்டா, பரவாயில்ல, ஒரு கீரலோட முடிச்சிட்டான்.
தெரியாமல் ராங் ரோட்டில் வந்துட்டேன். வந்துட்டோம்ல கரெக்டான ரோட்டுக்கு. இடிக்காமல் ஓட்டணும். அந்த மிஸ்டேக் வந்து என்னது கிடையாது, அந்த பஸ்ஸுக்காரன் நம்மளை பார்க்காம அவமானு வந்து இடிச்சிட்டான். பட் ஆனால் நம்ம எம் எதுலேயும் இடிக்காமல் போனோம். மைக்கேல் எடியா ஃபோனை
Hey, Frank. Hey, I'm nearly with these dudes, man. You guys comfortable on your end? Yeah, I guess. We look pretty ridiculous. <laughs> All right, man. Look, I'll see you soon. Yeah. We'll pick you up coming through Grapeseed.
இடிச்சிருப்பேன், இருந்தாலும் இடிக்கலை.
Get the drivers there and get them going at speed.
Opposite டைரெக்ஷனில் எவ்வளோ அழகாக வரும் பாருங்க. தாக்கி இருப்பானுங்க நம்மள. ரொம்ப நாள் நம்ம அந்த சைடு வந்திருப்போம், ஃபஸ்ட் டைம் இந்த சைடு வரோம், அதனால் புரியாது.
I'm telling you, two points every Hey, how about we see which one
ம் அதான் வந்து வ வரது எப்படின்னா அந்த சைட்லேருந்து வர மாட்டேன். so இந்த ரெண்டு கார் தான் நம்ம ரேஸ் வச்சுக்க போகிறோம் இப்போ.
Let's see if they move as fast as your pop. Who wants to race us? We would just get out of here anyway.
வா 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 வா. ரேஸில் நம்ம ஒழுங்காக போவோம், ஆப்போசிட்டில் வரவன் ஒழுங்காக வரமாட்டான், சைடில் வரவன் ஒழுங்காக வரமாட்டான். சில டைம் நம்மளே ஒழுங்காக போக மாட்டோம், எது மேலேயே விட்டு தூக்கிடுவோம், நம்மளும் ஊந்து வாங்குவோம். இந்த மிஷினே என்னென்னா இந்த காருங்களை திருடணும். அவனுங்களுக்கு எல்லாம் கொடுக்காம நானும் போயினே இருக்கேன். அந்த ஒரு சின்ன ட்ரிஃப்ட்டுனால வந்து அது கண்ட்ரோல் இல்லாமல் போயிருக்கோம். ஏதோ ஓரளவு வந்துட்டோம் வந்துட்டோம். இடிக்காமல் போனாலே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும்.
ஒருத்தவனை ஓவர்டேக் பண்ணிட்டோம்னாலே போதும். முடியாது அவ்வளோ சீக்கிரம், அவ்வளோ சீக்கிரம் இல்லை முடிய. அவனுங்க வச்சுக்கிற கார் வேறு மாதிரி, நம்ம வச்சுக்கிற கார் வேறு. கிட்ட வரலையும் தான் போக முடியுமே தவிர அவனுங்களை ஓவர்டேக் பண்ண முடியாது. ஸோ பாருங்கள், நான் கிட்ட வரலையும் போயிட்டேன். ஆனால் ஓவர் பண்ணிட்டேன், ஒருத்தவனை பண்ணிட்டேன். பண்ண முடியும் போல் கைஸ், நானே சும்மா தான் சொன்னேன். லைட் இன்னும் அவனை மட்டும் ஓவர்டேக் பண்ணிட்டேன்னா வேறு லெவலில் இருக்கும். வர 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 இவனை மட்டும் ஓவர்டேக் ஆஹா பண்ண முடியல.
Hey, we're coming up now, man. Be there in a few seconds. Got it.
பார்த்தீங்களா நான் சொன்ன வேஷம், போலீஸ்மேன் வேஷமாக இருக்காங்க, போலீஸாக இருக்காங்க மைக்ரோன் ட்ரெவரும். ஸோ இப்போ நம்ம வந்து மைக்கெல்லாம் இருக்கும். ஷிஃப்ட் ஆகிடுச்சு கேரக்டர். இவரோட கேரக்டரில் இருந்தோம்ல நம்ம ஃப்ராங்க்லினில், இப்போ நம்ம வந்து மைக்கேலாக மாறிவிட்டோம்.
Side of the road. I'll stay on him. Now come if you can handle it.
செம்ம மிஷினான இது. அந்த ஆரஞ்சு
I don't think they can hear the sirens. We got to get close.
O
How you doing, T? We gotta hang in there.
போயினே இருக்க வேண்டியது தான். அவன் எங்கே எப்படியா அவன் நிறுத்தணும். அது எப்படியோ வந்து வருது. இவனை மேலே விட்டுருப்போம் நம்ம. வை வை வை
Our patience will be rewarded. Stay with them.
இவனே கோளாறாக வரான் பார்த்தீங்களா ட்ரெவரு.
When I catch these assholes! Long as we keep with them, we'll pull this off.
ட்ரெவரே கோளாறா. நான் பல தடவை தான் இந்த டர்னிங்கில் தான் அடி வாங்கியிருக்கேன். எவனா ஒருத்தன் வந்துடுவான் அந்த அந்த காருக்காரன். நான் இந்த வாட்டி தான் வந்து எஸ்கேப் ஆகியிருக்கேன்.
Good things come to those who wait.
ஒரு கார் இந்த இந்த மாதிரி இடத்துலையும் வாங்கியிருக்கேன்.
Southern San Andreas before they stop. Frank's still on him.
Single ஷாட்டில் இந்த வாட்டி தான் முடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். முடித்தா நல்லா தான் இருக்கும்.
And we gotta stick with them. They gotta stop sometime.
அது இல்லாமல் இந்த இன்னொரு இடம் ஒன்று வரும். அங்கே வந்து எவனா சென்டர்லேயே போக போகிறேன் இதுக்கப்புறம். அங்கேருந்து ஒரு கார் ஒன்று வரும், நான் அடி வாங்கின்னு வெளில வருவோம்.
Finally, it looks like they're slowing down. It's about time.
நம்மளுக்கு கை வேற காமிக்கிறார் அவர். ஸோ ஸோ அதெல்லாம் தாண்டிட்டோம் போல நம்ம.
We got him! Okay.
நான் பின்னாடி தான் வந்து இடித்தேன். ஆனால் அவன் எப்படி காமிக்கிறது பாருங்க.
Whoa, hey. Stay in the car there, homeboy. Deal with you later. Fuck you, too.
அவன் அப்படியே போலீஸுன்ற மாதிரி நினப்பில் போனான் ட்ரெவரை.
Faster?
அவனை அசிங்கமாக திட்டிட்டான் Franklin.
Yeah, officer. I, uh, try to keep it under the limit. Well, you and your boys look like you were drag racing.
வெளில வாடா அயோக்கிய rascal.
We were practicing there, so, uh, why don't you get yourself out of the car? Come on. Officer, I'm Officer, yes, yes, it is.
செம்ம காடு.
Get out. Come on. Hands on the car. Let's go. Come on. Get out of the fucking car. Hey! Hey, hey, hey. All right, we gotta make sure. Get out of the fucking car, you pint-sized prick!
அவர் வெளில வராமல் பேசுகிறாரு.
Shit, get the fuck out of here!
இப்பயும் நான் மைக்கேல் தான். ஆனால் எனக்கு ப்ளூ கலர் கார் தான் ஓட்டணும்னு ஆசை. செம்ம ஓட்டேன். அட நாயே,
Yes?
Mm, mm, I know that voice. You're that Johnson's Johnson.
Molly Schultz, Senior Vice President and General Counsel to Devin Weston's holding company, if that's what you mean.
sorry sorry, இந்த காரில் தான் நம்ம இடிப்போம்னு நினைக்கிறேன்.
Oh, keep talking. Mm, I'm enjoying this.
Let's assume you're talking about the cars. Bring them to Hayes Auto on Little Big Horn in South L S.
வாங்க வாங்க.
Mister Weston and I will meet you there.
Now, whoa, don't hang up. I, uh, I think I love you. I vote we indulge his childish need to play. Besides, it's his head on the block.
இந்த காரில் நம்ம சீக்கிரம் நம்மளோட இடத்துக்கு போகணும்.
Devin's lonely lawyer says go to Hayes Auto in South L S, so that's where I'll be waiting.
எத்தனை kilometre இது? one second. இந்த சப்வேக்குள்ளே வந்தனால காமிக்காது. Seven point twenty eight kilometres முடிச்சிடுவோம்.
Talent prevails. That's all I'll say.
சீட்டா இந்த காரோட பேர். பிகிலு அப்படின்னு ஒரு படம் ஒன்று இருக்குது. பிகிலு இல்லை, அந்த படம் பேர் வேறு ஏதோ, ஓரம் போன்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் ஒரு ஆட்டோவுக்கு பேர் சீட்டா, இங்கே இந்த காரோட பேர் சீட்டா. போடா, தெரியாமல் இடிச்சிட்டேன். இந்த இங்கே ஒரு இடம் வந்தது பாருங்க, இந்த மாதிரி தான் கோளாறாக வந்து வளைவான். இப்போ சொல்ல ரெண்டு இடம், அந்த இது ஒரு மூணாவது இடம். இந்த மூணு இடத்துல கம்பல்சரி இடிச்சே தான் ஆகணும். இது நம்மளோட இடி. ஸோ இது வந்து நம்ம பெருசு பண்ணிக்க தேவை. அதை விட்டால் இங்கே ஒன்று, அது மாதிரி திடீர்னு ஒன்று வளையும்.
Hey, look, Devin Weston, he ain't like anyone you worked for before. Man, he runs his mouth, wants me to push cars, and most likely gonna be paying me a fraction of what they worth. It don't sound that different.
ட்ரெவரோட காரில் விளையாடும் போது என்ன ஒரு ஃபீல் வந்ததோ அந்த ஃபீல் வந்து இந்த காரில் விளையாடும் போது துளி கூட கிடையாது. ஏன்னா அவந்தில் வந்து ஈஸியாக டேர்ன் ஆகாது. ஸோ இந்த காரில் டேர்ன்லாம் சட்டு புட்டு டப்பு டப்புன்னு
You were to me. I see your house. I think this dude can take me places. Yeah, maybe. Something like that.
கிட்ட வந்துட்டோம். Two point seven five kilometres தான் இருக்குது. நம்ம தான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறோம் பாருங்க.
What's your angle, Mike? What do you mean? Like, how am I gonna beat your ass in this race? Don't worry, I'm taking care of that. I mean, is it just the smell of green, or is there some other thing with this guy and you?
இப்போ நம்ம எவ்வளோ வேணால் இடித்து எடுத்துன்னு போகலாம், அவன் ரெடி பண்ணிப்பான் அந்த காரை.
Do what's best for Frank. You know, help him make the best of the chances he's given. Hey, if it's about the girl, I saw her first. Don't get too creepy, all right? She's a professional.
சொன்னன்றதுனால இடிக்கிறேன்,
Leave it at that. No
ஏன்னா அவன் ரெடி பண்ணிமான்ற ஒரு காரணத்தினால இடிக்கிறேன்.
Not on my watch. I'm serious. Both of you, back off her.
Love your ride.
Hey, your car's still all right, right? Good to see you taking this seriously, Frank. Good management. If I'm finna do this, I'm finna do it right. So, uh...
இது ஆனால் எதிர்ச்சியாக இடிச்சது, டேர்ன் பண்ண முடியல சடனாக.
Yeah, I hope so, 'cause I'm in charge of this shit, and I will dock your pay. The stains on the seats were here when I got in. Oh, come on, T, man, please.
Ambassador ambassador. So நம்ம மட்டும்தான் இடித்து எடுத்துன்னு வந்திருக்கோம். இடித்து எடுத்துன்னு வந்தது காரணம் அதான்.
Gentlemen, I love you all. Oh, God, this is gonna be fantastic. One kid and two old creeps. Who the fuck would have thought?
Gentlemen, move the vehicles.
Hey, gimme five, five, and five. Oh, <laughs> hey, chest kiss, homie. Boom. Dog, come on, man. You got the fucking paper?
முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக இந்த மிஷனை முடிச்சிட்டோம்.
You finish the job, you get the paper. But the order was for five cars. If I'm not mistaken, that's all you Give me the fucking money now.
நம்ம ஜெயிச்சிட்டோம். சொல்லு back back
Oh, I'm so scared. I really, really am. You know what?
scared.
I'm a payment on completion of work type of guy. You don't like the job? Take a fucking walk. Hey, come on, man. Hold on. So what's next, man?
Well, it's the C-type. Chad Mulligan.
Lay it on him, kid.
Mulligan's a wreck, Jason. Going through a messy divorce. He's hiding his valuable assets, including the car, so that makes it complicated. He'll plot any ground surveillance we run. All we've got to go on is that the car's in a lockup in Howard.
So we just go house to house.
Not quite. We have access to an L S P D helicopter with a computer on board that can I D pedestrians with a chip in their driver's license.
அவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்றதுனால அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான் Trevor.
Find Mulligan in Howard, follow him to the lockup.
வெறி கொண்ட வேங்கை our.
Someone on the ground collects the car.
All right, so who does what?
அதான் மைக்கேல். மைக்கேலே அப்படி தான். ஆனால் இருந்தாலும் அவன் வந்து அவனை கா பிடிச்சி இழுக்கிறான் பொண்ணுக்கிட்ட
You're not needed for this job. Phillips, you're in the chopper. Clinton, you're on the ground.
Yeah, I don't understand the deal between you two.
போனான்னுட்டு.
Yeah, well, I don't understand the deal between you two either. But you know what? Life is just one long mystery. Bye-bye, gentlemen, and stay spiritual. Oh, and Michael, I'll be in touch about your friend, Solomon. All right, good.
So okay bye அப்படின்ட்டு போகிறாங்க. நம்மளும் வெளில போகலாம் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கின்னு. So thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.